அதாவது சுமூகமாக இருந்த திரைப்படத்துறை தற்போது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. அது ஒரு முன்னேற்பாடாக அந்த அபாயம் வராமல் இருப்பதற்கான சம்பந்தப்பட்ட அரசுகளை வேண்டுகோள் விடுப்பதற்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் நேரடியாகவும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயங்களை உங்கள் மூலமாகவும் தெரிவிப்பதற்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. முதல் விஷயம், ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வீட்லேயும் அவருடைய அலுவலகத்திலையும் கொஞ்சம் பேர் போயிட்டு வன்முறையாவோ இல்லை அத்துமீறியோ நடந்துக்கிட்டதாக அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது எங்ககிட்ட இயக்குனர் சங்கத்தில் ஒரு புகார் அளிச்சிருக்காரு. அவர் 2 தடவை அவர் வீட்லேயும் நாங்கள் வீட்டுக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆஃபீஸ் போயிருக்காங்க. அப்புறம் அவரை ப்ளேம் பண்ணி நோட்டீஸ்லாம் அடிச்சிருக்காங்க, போஸ்டர்ஸ் அடி ஒட்டியிருக்காங்க. இது ஒரு தனிப்பட்ட தாக்குதல் மாதிரி தெரியுது. பொதுவாக ஒரு தொழிலுக்கு ஒரு தர்மம் இருக்குது. ஒரு பொருளை தயாரிப்பாளர்கிட்ட விநியோகஸ்தர் வாங்குறாங்க. அதில் வாங்குகிற லாபம் நஷ்டம் ஒன்று தயாரிப்பாளர் சேரும், இல்லை விநியோகஸ்தர் சேரும். இதில் அந்த பொருளை உருவாக்கின டெக்னீஷியன் யாருக்கும் அதனோட சேர்ந்த சம்மந்தமும் கிடையாது. இதை நாங்கள் ஆணித்தரமாக இப்போ நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஒரு திரைப்படத்தை உருவாக்கும் போது அதனுடைய லாப நஷ்டம் எல்லாம் அந்த தயாரிப்பாளரையோ அல்லது அந்த விநியோகஸ்தரையோ சாரும். இதில் டெக்னீஷியன்ஸ் யாருக்கும் எந்த சம்மந்தம், லாப நஷ்டத்தில் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ முருகதாஸ் கிட்ட போகிறது ஒரு வரைமுறை இல்லாத ஒரு தொழில் தர்மத்துக்கு மாறான செயலாகும். எப்படி சொல்கிறோம்னா, அவர் ஒரு படம் ஓடும்போது இப்போ கஜினி படம் மிகப்பெரிய வெற்றி. அதனுடைய லாபத்தை யாரும் எந்த விநியோகஸ்தரும் கொண்டு போய் முருகதாஸ் வீட்டை தேடி அவர் இல்லைன்னா கூட கதை உடச்சி இந்தாங்க இந்தாங்க இவ்வளோ லாபம் வந்துருச்சு இதை நீங்கள் வச்சுங்கன்னு யாரும் கொடுக்கல. அதை அப்போ இப்போ நஷ்டத்தை அவர் போய்கிட்ட கேட்குறது எந்த வகையில் நியாயம்னு உங்களுக்கு தெரியல. ஒரு இயக்குனரோட லாபம் அல்லது ஒரு டெக்னீஷியனோட லாபம் என்னென்னா, இந்த படத்தை உருவாக்கும் போது இந்த படத்தோட வெற்றி வந்தால் இப்போ 100 ரூபா சம்பளம்னா இந்த படம் வெற்றி அடைஞ்சால் அடுத்த படத்துக்கு 150 ரூபா சம்பளம் ஆகும், இல்லை 200 ரூபா சம்பளம் ஆகும். இந்த படம் தோல்வி அடைஞ்சால் இப்போ 100 ரூபா சம்பளம்னா 50 ரூபா சம்பளம் ஆகும், இல்லை பட வாய்ப்பு இல்லாமல் போகும். இதுதான் ஒரு டெக்னீஷியனோட லாபம் இல்லை நஷ்டம். அதை தவிர வேறு எந்த விதமான பொருளாதார கனெக்ஷனும் எந்த விதமான டெக்னீஷியனும் இயக்குனருக்கு மட்டும் இல்லை, அது நடிகராக இருந்தாலும் சரி அல்லது மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த பெரிய டெக்னீஷியனாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த லாப நஷ்டத்தில் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இனிமேலும் இது போன்று தயாரிப்பாளரை விடுத்து மற்ற டெக்னீஷியன்கிட்ட இது போல் அத்துமீறி நடப்பதை சம்மேளனம் வன்மையாக கண்டிக்கிறது. இதுதான் எங்களோட முதல் கோரிக்கை.
இது நிறைய பேர் கேட்டாங்க. வந்து ஒரு சிலர் வந்து இதில் என்ன தவறு நடக்குதுன்னா, விநியோகஸ்தர்கள் கூட இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணால் தெரிஞ்சால் கூட அந்த படத்தை எப்படியாவது வாங்கணுங்கிறதுக்காக அளவுக்கு மீறி பணம் கொடுத்து பணத்தை வாங்குறது. அவங்களுக்கு என்ன தைரியம்னா, நம்மளுடைய பவரில் எப்படியும் பணத்தை வாங்கிடலாம், அது டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ இல்லை ப்ரொடியூசர்கிட்டயோ இல்லை மற்றவங்ககிட்ட வாங்கிடலாங்கள ஒரு ராங் ப்ரொசீடிங்ஸ் வந்துட்டதால் இது ரெண்டு சைட்லேயும் தவறு நடந்து ஒரு படம் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ அதை விட அதிகமான பணம் கொடுத்து படத்தை வாங்குறது, அந்த படம் தனக்கிட்ட வந்துடணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இப்போ மூணாவது நாளே படம் ஓடல ஓடல பணத்தை கொடுங்குற மாதிரி தகராறு பண்ணுறது. இதனால தான் இன்றைக்கி இந்த தொழில் வந்து பெரிய படங்களோட வளர்ச்சி இல்லை பெரிய படங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு அபாயம் வந்து இது மிகப்பெரிய அபாயமாக இருக்குது. அதனால் இது ஒரு தொழில் தர்மம் கூட இல்லை. எவ்வளோ பணம் கலெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு அந்த தயாரிப்பாளர்கள்ட்ட விநியோகஸ்தர்கள் வாங்கினாங்கன்னா இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு 100% இல்லை 100 ரூபா கலெக்ட் பண்ண வேண்டிய படத்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு 200 ரூபா வாங்குறது. வாங்கிட்டோடனே தயாரிப்பாளர் வந்து இப்போ யாரும் இப்போ மீடியா வந்துட்டு பிறகு 200 ரூபா வந்துடுச்சு, 200 ரூபா வந்துச்சு, 2 மடங்கு வியாபாரம் ஆயிடுச்சுன்னொடனே அதில் செலவு அதிகமாகிடுது, இல்லை அவங்க சம்பளம் அதிகமாகிடுது. அப்புறம் திருப்பி தரத்துக்கு உண்டான எந்த விதமான அங்கே பொருளாதாரமும் அந்த ப்ரொடியூசர்கிட்ட இருக்காது. இதுதான் இன்றைக்கி இந்த மிக பெரிய பட்ஜெட்டோட படங்கள் வந்து காணாமல் போகிறதுக்கு. இன்றைக்கி வந்து ஸ்டாண்டர்டான ப்ரொடியூசர் யாராவது இருக்காங்களா பாருங்கள். பப்ளிக் மணியில் படம் எடுக்கிற இல்லை மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் இன்றைக்கி பெரிய படங்களை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏவிஎம் மாதிரியான மிகப்பெரிய தயாரிப்பாளர் கூட படம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது காரணம் இது மாதிரி வரவுக்கும் செலவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத ஒரு தொழில் முறையை இன்றைக்கி இண்டஸ்ட்ரி உருவாக்கிடுச்சு. இதை அரசு தலையிட்டு எவ்வளவு வரவு இருக்கோ அதுக்குள்ளே அந்த படத்தை பண்ணணும், அதுக்குள்ளே அந்த தொழிலை பண்ணணுங்கிறதுக்கு அவங்க தலையிட்டால் மட்டும்தான் இந்த பெரிய படங்கள் வந்து வாழும். பெரிய படங்கள் வாழும்போது எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு சுமூகமான எங்கள் தொழிலாளருக்கும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும், இந்த இண்டஸ்ட்ரியும் இருக்கும். ஒரு 10 படத்தில் ஒரு படம், 2 படம், இல்லை 3 படம், 4 படம், 5 படம் நஷ்டம் வந்தால் பரவாயில்ல. 10 படத்தில் ஒரு 8 படம் 9 படம் நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தால் இது ஒரு சரியான வழிமுறை இல்லை. இதை விநியோகஸ்தர்கள் உணர்ந்து கொண்டு, தயாரிப்பாளர் உணர்ந்து கொண்டு என்ன பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்குதோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் படம் எடுங்க. தயவு செய்து எங்களுடைய டெக்னீஷியன் கிட்ட வந்து இது போன்று அத்துமீறி நடந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத வேண்டுகோளாகவும் எங்கள் சம்மேளனத்தின் சார்பு கோரிக்கையாகவும் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் வைக்கிறோம். அரசுக்கும் இதை வந்து ஒரு கடிதமாக எழுதி அனுப்புகிறோம்.
சார், இப்போ இந்த படம் வந்த உடனே ஒரே வாரத்தில் ஃபர்ஸ்ட் டே இவ்வளோ கலெக்ஷன், ஒரு வாரத்தில் இவ்வளோ கலெக்ஷன், இதான் மெகா கலெக்ஷன், இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறெல்லாம் மாற்றி அமைச்சிடுச்சு இந்த படம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு 20 நாள் 30 நாள் கழிச்சு வந்து நஷ்டம்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் என்னென்னா, பொய்யான வதந்திகள் மூலம் இந்த இண்டஸ்ட்ரியை வந்து கட்ட நினைக்கிறாங்க. பொய்யான கணக்குகள் மூலம் இந்த இண்டஸ்ட்ரியை பெரிய இண்டஸ்ட்ரியை காட்ட நினைக்கிறாங்க. விவேக் ஒரு படத்தில் வருவார் இல்லையா, பலூன் உள்ள காத்தடிச்சுக்கிட்டு வந்து இந்த உடம்பு மஸ்குலர் இருக்கா மாதிரி, அது போல் வந்து ஏமாற்றி இந்த தொழிலை பண்ண சில பேர் நினைக்கிறதால தான் இந்த அபாயம் இருக்குது. எவ்வளோ வருமானம் வருதோ அதை சொன்னால் ஹீரோவுக்கும் தெரியும், டைரக்டருக்கும் தெரியும், விநியோகஸ்தருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதை விட்டுட்டு முதல் நாளே இமாலய வெற்றி, இவ்வளோட கலெக்ஷன் இவ்வளோ ஆயிடுச்சு, இதையெல்லாம் சொல்லி இந்த இண்டஸ்ட்ரியை வந்து கெடுக்குது. அதனால் தயவு செய்து இது போன்ற இது வந்து அனுமதிக்காதீங்கிறத நாங்கள் அரசுக்கு வைக்கிற வேண்டுகோள்.
எல்லா சங்கமும் ஏதாவது ஒரு விஷயத்தோட செயின் சிஸ்டமா ஒரு லாக் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கு. விநியோகஸ்தர்கள் வந்து தியேட்டர் உரிமையாளர்கள் ஏதாவது ஒரு குற்றம் சாட்டுறாங்க, அவங்க வந்து விநியோகஸ்தர் மேலே வைக்கிறாங்க, ஹீரோ வந்து கேட்குறாங்க, டெக்னீஷியன்ஸை கேட்குறாங்க. எப்படி ஒன்றும் புரியலையே சார். இது என்ன பிஸ்னஸ், என்ன நடக்குதுன்னே தெரியல. சினிமா துறை வந்து ஒரு மர்மமான ஒரு துறையாகவே இருக்கு
நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் மர்மமான துறையில் இது ஒரு கட்டுப்பாடு இல்லாத துறையாக மாறிடுச்சு. ஏற்கனவே நாங்கள் பல முறை வந்து அரசை வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம். ஏறக்குறைய இது வந்து ஒரு 3000 கோடி ரூபாய் வரவு செலவு பண்ணுற ஒரு துறை. இந்த துறைக்கு அரசாங்க அனுமதியோட இல்லை கவர்மெண்ட் கண்டிஷனோ அவங்க அந்த அந்த வட்டத்துக்குள்ளே வர்ற எதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே தனி ராஜ்யம்தான். இது எதுவுமே அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் வரல. எல்லாம் அவங்கவுங்க ராஜ்யம், வலிமை உள்ளவன் அவன் ராஜ்யம் பண்ணிப்பான். இது நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட வந்து பல முறை வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். இப்பவும் இந்த உங்கள் மூலம் ஒரு வேண்டுகோள் வைக்க வைக்கிறோம். தமிழ்நாடுக்கு தனியாக ஒரு ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், இப்போ ஆந்திராவில் வந்து ஆந்திரா ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் இருக்குது. அப்போ இருக்கும்போது அதில் ஒரு வரைமுறை இருக்குது. இது மாதிரி மஸ்குலர் பவர் வச்சு யாரும் யாரையும் பண்ண முடியாது. ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா ஆளாளுக்கு ராஜ்யம், தறி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கிற மாதிரியான ஒரு நிலையை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி உருவாகிட்டு இருக்கு. தயவு செய்து அரசாங்கம் தமிழ்நாடு திரைப்பட ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் ஒன்று வைக்கணுங்கிறது இது மூலம். அது மாதிரி வைக்கும்போது 50% இது மாதிரி தவறுகள் வந்து குறையும், இல்லை வந்து வராமல் இருக்குங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இந்த தயாரிப்பாளர்கள் வந்து குறிப்பிட்ட
சார், இப்போ நடிகர் விஜய் படத்துல வந்து நேற்று ஷூட்டிங்கின் போது அரசியல் கட்சிகள்லாம் போய் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
இதை முடிச்சிட்டோமா? இது முதல்ல வந்து எங்களுடைய மெயின் பிரச்சனையே இதுவாக இருக்குது. இது வந்து ஒரு ஏஆர் முருகதாஸ் அப்படிங்கிற மாதிரி தெரியும் இன்றைக்கி. ஆனால் ஏஆர் முருகதாஸ் இல்லை, இது வந்து ஒரு நோயோட வெளிப்பாடு. இந்த நோயோட வெளிப்பாடு வந்து ஒரு டைரக்டர் திருப்பி கொடுத்தா சரியாக போயிடுமா? போகாது. அடுத்த படத்தை ஒரு இப்போ 60 கோடி ரூபா கொடுத்து வாங்குறாங்க. 60 கோடி வந்து 100 நாள் ஓடினா கூட அந்த படம் கலெக்ட் பண்ண முடியாது. அப்போ எந்த தைரியத்தில் 60 கோடி கொடுத்து ஏன் வாங்குறீங்க? இது தவறு. வந்து அரசுக்கிட்ட நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். 100 ரூபா டிக்கெட்டை 200 ரூபா வைக்கிறது, 300 ரூபா வைக்கிறது, 400 ரூபா வைக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, இந்த கொணத்தை கொண்டு வந்து கணக்கு காமிக்கிறது. எப்படி கணக்கு எப்படி வர முடியும்? 60 கோடி எப்படி கலெக்ட் பண்ண முடியும்?
சார். இந்த டிமாண்டை யார் சார் ஏத்துறா?
படத்தோட பட்ஜெட் 300.
யாரு பண்ணாலும் அரசு இதில் தலையிடணுங்க. தவறு யார் வேணாலும்
இல்ல
இல்ல அரசு
பண்ணுவாங்க.
விநியோகஸ்தர்கள் சொன்னீங்க.
தவறு யார் வேணா பண்ணலாம்னு நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்? அரசு
நான் வந்து தவறு யார் வேணாலும் பண்ணலாம் நான் சொல்லல.
இல்ல
தவறு வந்து பண்ணுறவங்கள நீ தவறு தான் பண்ணுவேன்னு நினைக்க வந்து எக்ஸிபிட்டர் சொல்லுவார், சார் நான் 200 ரூபா டிக்கெட் அதிகமாக வச்சா தான் கொடுத்த வரைக்கும் வாங்கணும்னு. நான் அவர்கிட்ட கேட்பேன், நீங்கள் ஏங்க 200 ரூபா வாங்குறீங்க, ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கட்டுப்படி அவ்வளோ வாங்கலாம்ல அப்படின்னு.
ஒரே ஒரு கொஸ்டின் தான். அரசு எல்லாத்துலயுமே தலையிட முடியுமா சார்? இப்போ சமீபத்துல கடம்பூர் ராஜு மினிஸ்டர் பேட்டி கேட்கும் போது கூட விநியோகஸ்தர்கள் தர்பார் படத்துல லாஸ்ன்னு சொல்றாங்க, உங்ககிட்ட வந்தா நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா கேட்டா வந்தா ஹெல்ப் பண்ணுவோம், இப்போதைக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அரசு எல்லாத்துலயுமே தலையிட முடியுமா? ஒரு படம் வந்து அது என்ன வர்த்துன்னு அவங்களுக்கே தெரியும். யார் இந்த படத்தோட டிமாண்டை ஏத்துறான்னு நினைக்கிறீங்க? எப்படி அதிகமா வாங்க முடியும் அந்த படம்?
ஏங்க அரசு எல்லாத்துலேயும் தலையிட நான் சொல்ல, தவறு நடக்கும்போது தலையிட சொல்லி சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சட்டை வந்து 200 ரூபா வச்சுருக்கீங்க, இந்த சட்டை வந்து 500 ரூபா பிளாக் மார்க்கில் வந்து பதுக்கி விற்றா தவறு தானே? ஒரு உணவுப் பொருள் தேவைப்படும் போது இப்போ பருப்பு இல்லை, பருப்பு யாராவது இவ்வளோ தூரம் பதுக்கி வச்சா தவறுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ வெங்காயம் கிடைக்கல, வெங்காயத்தை குடோனில் பதுக்கி வச்சு விலை விற்றா அதிகம் தவறுன்னு சொல்கிறாங்கல்ல. அதுக்கு உண்டான விலைக்கு விலை என்ன விலைக்கு குறிப்பிடப்படுதோ அந்த விலையை விட அதிகமாக இருக்கும் தவறுன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த தவறு நடக்கும்போது அரசாங்கம் வரணும் இல்லை. 100 ரூபா டிக்கெட்டு ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, 250 ரூபா டிக்கெட்டு, 300 ரூபா டிக்கெட் விற்கும்போது தவறு இல்லையா? அந்த தவறு கேட்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இல்லையா?
ஆனா பட்ஜெட்டை மீறி வந்து செலவு ஆகுறதுக்கு வந்து நடிகர்களுடைய சம்பளம் தான் முக்கிய காரணமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஏன் கொடுக்குறீங்க? ஏன் கொடுக்குறீங்க?
Sir, Lyca production
நீங்க அதை சொல்லுவீங்களா? அந்த மாதிரி வந்து
நிச்சயமாக பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுங்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
இல்ல, தயாரிப்பாளரை சொல்றீங்க, விநியோகஸ்தரை சொல்றீங்க, அதே மாதிரி உரிய அளவு மட்டும் சம்பளம் வாங்குங்க, அப்பதான் பட்ஜெட் தான் சொல்லி நடிகர்களுக்கு நீங்க ஒரு கோரிக்கை வைப்பீங்களா?
ஆ ஆ
தொழிலாளர் சங்கத்தின் சார்பா?
நிச்சயமாக வைப்போம் சார். நாங்கள் என்ன சொல்லுவோம், இப்போ ஒரு 100 ரூபா ஒரு தயாரிப்பாளர் கொடுப்பாரு, 200 ரூபா ஒரு தயாரிப்பாளர் கொடுப்பாரு. நடிகர் யாருக்கு ஒர்க் பண்ணுவார்? நடிகர்னா காந்தியா? கிடையாதுல்ல. இப்போ அவர் கேட்டால் என்ன சொல்லுவார்? சார் கொடுக்குறாங்க நான் வாங்குறேன், நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க கேட்பாரு.
sir, ஒரு படத்தோட தயாரிப்பு
sir, லஞ்சம் மாதிரி தானே கொடுக்கறது வாங்குறது ரெண்டும் தப்புன்னு சொல்றோம்.
கொடுக்கறது அது வந்து லஞ்சம், லஞ்சங்கிறது வந்து லஞ்சம் வேற, சம்பளம் வேற.
அந்த மாதிரி
லஞ்சங்கிறது அது அது இது ஒன்றா நீங்கள் ஒரு பண்ணுறது அது வந்து எப்படி சரியாகும் சொல்லுங்கள்.
சார், ஒரு படத்தோட தயாரிப்புல வந்து 70% வந்து நடிகருக்கும் இயக்குனருக்கும் வழங்கப்பட்டு இருக்கு அப்படின்னு லைகா ப்ரொடக்ஷன் சொல்லுது.
ஏன் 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 கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
ஸோ ஒரு படம் எடுக்கிறது 70% இவங்களுக்கே கொடுக்கப்பட்டால்,
உங்களை யார் கொடுக்க சொன்னாங்க?
ஸோ அதை நடி அவங்க வந்துட்டு லாஸ் ஆனதுக்கு ஏன் அவங்க கிட்ட கேக்குறாங்கன்னா, நாங்க ரஜினியோட ஃபேஸை வச்சு தான் இவ்வளவு பணம் கொடுத்து நாங்க வாங்கணும், ஸோ அவர் தான் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நான் கேட்குற கேள்வி, நீங்கள் ஏங்க கொடுக்குறீங்க? நீங்கள் ஏன் அவங்க 80% கேட்பாங்க, 90%. அப்போ இன்னொரு நியாயமான ப்ரொடியூசர் 50% கேட்டு அவர் எடுக்க முடியாதப்போ நீங்கள் 70% உள்ளே நுழையிறீங்க. ஏன் நுழையிறீங்க?
சார், மற்ற நடிகர்களுக்கு வேணா தயாரிப்பாளர் முக்கியம் சொல்லலாம்.
சார், அப்போ அது சம்பளத்துக்கு வரைமுறையே இல்லைங்களா சார்?
இந்த ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா
வரைமுறை இல்லைம்மா. இது எப்படி வரைமுறைப்படுத்த முடியும்?
சார்.
இது வந்து அவங்களோட அவங்கவுங்க தனிப்பட்ட இது வந்து என் சம்பளம் இவ்வளோனா நான் ஒர்க் பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் தான் படம் எடுக்கிறவங்க அந்த பட்ஜெட் போட்டு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே ஆகுமா, இவ்வளோ வியாபாரம் பண்ண முடியுமா, இது கலெக்ட் பண்ணுமாங்கிறத நீங்கள் தான் பண்ணணும். கேட்குறவங்க எவ்வளோ நாளும் கேட்பாங்க.
சார், அப்போ
சார், மற்ற நடிகர்களுக்கு வேணா வந்து நீ தயாரிப்பாளர் முக்கியம்னு சொல்லலாம். ஆனா ரஜினி மாதிரியான சில நடிகர்கள் வந்து அவங்க தான் தயாரிப்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க, இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப தயாரிப்பாளரை விட முக்கியமான ஆட்களா வந்து அந்த நடிகர் தான் இருக்கிறாரு. அதாவது சில பேர் முக்கியமான ஆட்கள். அப்ப அந்த நடிகர்கிட்ட வந்து கேட்கறது நியாயம்னு விநியோகஸ்தர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
நான் அவர் நடிகரே படம் எடுத்துப்பாரு, நீங்கள் ஏன் போகிறீங்க? அவங்களுக்கு ஒரு முகமுடியாக நீங்கள் ஏன் மாறுறீங்க? அவங்களே எடுத்துப்பாங்கல்ல, அவரே தயாரிப்பாளர் எடுத்துக்கலாம்ல. நான் சொல்கிறது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கணும்னு தயாரிப்பாளர் முடிவு பண்ணி அந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுங்க. முடியாத வந்து எப்படியோ என்ன விலை அவங்க 80% கேட்டாலும் கொடுத்து நீ வாங்க தயாராக இருக்கீங்க, அது உங்கள் தப்பு இல்லையா? அந்த தப்புக்கு தண்டனை நீங்கள் தான் அனுபவிக்கணும், மற்றவங்க அனுபவிக்க முடியாது.
சார், ஃபினான்ஷியல் அன்புச்செழியன் இன்ஸ்டிகேட் பண்ணி தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போய் முருகதாஸ் கிட்ட பிரச்சனை பண்றாங்கன்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்துட்டு இருக்கு.
அது எங்களுக்கு எனக்கு தெரியாத விஷயம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அது மாதிரி எங்களுக்கு தெரியாத விஷயம். இப்போ எங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் தான் நான் சொல்ல முடியும்.
இல்ல, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போய் பிரச்சனை ஆனதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காருன்ற விஷயம் தான் வந்துட்டு இருக்கு.
அது மாதிரி காசிப்புக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது இல்லையா? முருகதாஸ் கிட்ட வந்தாங்க, முருகதாஸ் கிட்ட மட்டும் இல்லை, எந்த டெக்னீஷியன்கிட்டையும் வந்து எந்த நடிகர்கிட்டையும் வந்து கேட்கறது நியாயம் இல்லை. விநியோகஸ்தர்கள் உங்களால் இந்த பணம் எவ்வளோ கலெக்டாக வெற்றி பெற்றால் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியும்? ஒரு விநியோகஸ்தர் சொல்கிறாரு, சார் இந்த படம் 100 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுனா எவ்வளோ வருமோ அந்த பணத்தை எங்கிட்ட வாங்கிட்டாங்கிறேன். அவர்கிட்ட கேட்ட ஏன் நீங்கள் வாங்குனீங்க? நீங்கள் ஏன் வாங்குனீங்க சார்? நீங்கள் வாங்கலைன்னா அவர் விற்க முடியாது, அவர் விற்கலன்னா அவங்ககிட்ட அவர் கொடுக்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் வாங்கிடலாம். இப்போ வந்து படம் எடுத்து போயிட்டாரு, இப்போ ஹீரோ போயிட்டாரு, டைரக்டர் போயிட்டாரு, ப்ரொடியூசர்கிட்ட நீங்கள் லாக் பண்ணுவீங்க, அடுத்த படம் வரும்போது லாக் பண்ணுவீங்க. அது வந்து அந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் எடுக்க முடியாமல் பிளாக் ஆகிடுவார். இப்போ மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஏன் படம் எடுக்க முடியல? இது மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லா தயாரிப்பாளரும் ஆகிட்டு அவங்க பயப்படுறாங்க, எதுக்கு வந்து இருக்கிறத நம்ம விடணும்னு. அப்போது வரைமுறை இல்லாத ஒரு தொழிற்சாலையாக இந்த தொழிற்சாலை இருக்குது. அதனால் தயவு செய்து சம்மந்தப்பட்டவங்க தானாக திருந்தினா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா அரசு தலையிட்டு இதை ஒரு ஒழுங்கு பண்ணாதான் இந்த இண்டஸ்ட்ரி ஒழுங்காக இருக்கும். அப்போ தான் நாங்களாம் வாழ முடியும். ஏறக்குறைய இதில் வந்து 3 லட்சம் பேர் நேரடியாகவும் 2 லட்சம் பேர் மறைமுகமாகவும் ஏறக்குறைய 5 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெறுகின்ற ஒரு துறை இது. இந்த துறை 3000 கோடி ரூபாய் வந்து வரவு செலவு பண்ணுகின்ற ஒரு துறை. 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குது இந்த துறை. அதனால் அரசு கூட வந்து இது ஏதாவது பிளாக் ஆச்சுன்னா 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு போயிடும்
இப்போ ரஜினி விஜய்க்கெல்லாம் இங்கே குறிப்பிட்ட அளவுக்கு சம்பளம் கொடுங்கன்னு சொல்ல வரீங்களா சார் தயாரிப்பாளர்?
எல்லாருக்கும். ஏன் ஒருத்தர் ரஜினி விஜய் உங்கள் சின்ன படம் எடுத்தால் கூட அந்த அந்த பட்ஜெட்டுக்கு என்ன விற்க முடியும், அந்த ஹீரோவுக்கு என்ன விற்க முடியும், அந்த டைரக்டருக்கு என்ன விற்க முடியும், அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு அந்த விற்க முடியுமாங்கிறத நீங்கள் தயார் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் இது கொண்டு போங்க, மார்க்கெட் கொண்டு போங்க.
சார், முறையாக அனுமதி பெற்று ஷூட்டிங் இடத்துல ஒரு இடத்துல வந்து பிஜேபி வந்து போராட்டம் பண்ணுறாங்களே, இது என்ன நினைக்கிறீங்க சார் இதை பற்றி?
என்எல்சி.
இப்போ இது போய் நம்ம அடுத்தது ஏன்னா இது சம்மந்தமாக இது அதுவும் இருக்குது.
இல்லை சார், பெப்சி சம்மந்தப்பட்ட
சார், நடிகர் உங்க யூனியன்ல இருக்கவங்க தான்,
இப்போ
ஷூட்டிங் வந்து நடத்துகிறாங்க, அனுமதி பெற்று நடத்துகிறாங்க, முறையாக ஒரு இடத்துல நடத்துகிறாங்க.
தொழிலாளர்களும் உங்க யூனியன்ல இருக்கவங்க தான்.
ஆனால் அந்த இடத்துல வந்து பிஜேபி வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க.
என்னென்ன சார், இது வந்து ஒரு முறையற்ற செயல். இப்போது எங்களோட கோரிக்கையாக நாங்கள் என்ன நினைக்கிறோம், எங்கே கேட்குறோம், எல்லா திரைப்படங்களோட படப்பிடிப்பும் தமிழ்நாட்டில் நடக்கணும்னு கேட்குறோம். பல்வேறு காரணங்களால் தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய பல்வேறு படம், இப்போ ரஜினி சாரோட படம் ஹைதராபாத்தில் நடக்குது. இது வரைக்கும் 7 படம் அஜித்தோட படம் ஹைதராபாத்தில் நடக்குது. ஒரு படம் வேலை செஞ்சால் 3 லட்சம் மனித வேலை நாட்கள் வந்து வெளியே போயிடுது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், 3 லட்சம் மனித வேலை ஒரு படத்தில் போயிடுது. இப்போ இந்த கடந்த 2 வருஷத்தில் மட்டும், 3 வருஷத்தில் மட்டும் 1000 கோடி ரூபாய் வெளியே போயிருக்கு. இது தமிழ்நாட்டு தொழிலாளருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய பணம் இது மாதிரி போராட்டங்களால் அவங்க வெளியே கொண்டு போயிடுறாங்க. இப்போ இது வந்து ஒரு முறையற்ற செயல். வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி அரவிந்தன் ஷூட்டிங்கில் ஒருத்தர் காயமடைஞ்சார் அப்படின்னு எப்போ வந்து தகராறு பண்ணுறது? இதில் என்ன நியாயம் இருக்குது? 25 வருஷத்துக்கு அப்புறம் 16 ஷூட்டிங் அங்கே நடந்திருக்கு. அப்போல்லாம் பண்ணாதவங்க இன்றைக்கி வந்து பண்ணுறது. இப்போ என்ன ஆகும்? இது மாதிரி வந்து ஒரு கோயிலாண்ட தகராறு பண்ணாங்க, இது எதுக்கு பிரச்சனைன்னு ஹீரோ வெளியே போயிட்டாரு. இப்போ இந்த பிரச்சனை இப்போது பெரிய ஹீரோக்களில் குறிப்பாக விஜய் மட்டும்தான் தமிழ்நாட்டிலே ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்காரு. மற்ற எல்லாரும் ரஜினி சாரோ அஜித் சாரோ மற்றவங்க, நான் சொல்கிறது இந்த பெரிய லெவலில் இருக்கோம், விஜய், கார்த்திக், சூர்யாலாம் இங்கே இருக்காங்க, அவங்க அடுத்த இதில் இருக்கவங்க. இது மாதிரி இருக்கவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு பிரச்சனை வேண்டாம், ஒன்று அரசால் பிரச்சனை வருது, இல்லை வந்து அரசியல் கட்சிகளால் பிரச்சனை வருதுன்னு வெளியே போயிடுறாங்க. இந்த படங்கள் எல்லாமே வெளியே போயிடுச்சுன்னா 1000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம் வெளியே போயிடுது. இது முறையற்ற போராட்டம். இந்த போராட்டம் வந்து நியாயம் இல்லை இது வந்து நினைக்கிறேன். ஒரு அரசு இப்போ வந்து அனுமதியோட படப்பிடிப்பு நடக்குது. அங்கே 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரவிந்தன் படத்தில் ஒரு சின்ன ஷூட்டிங் இதில் பிரச்சனை வந்துடுச்சு, அதனால் இப்போ வந்து பிரச்சனை பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இது வந்து இதெல்லாம் சரியில்லாத காரணங்கள், சரியில்லாத போராட்டம். இது மாதிரி போராட்டம் நடத்தும் போது இந்த படம் ஷூட்டிங் நடந்தால் நெய்வேலியில் இருக்கிற பகுதியில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இந்த படம் 10 நாள் அங்கே ஷூட்டிங் நடந்தால் 1 கோடி ரூபாய் நெய்வேலி பகுதியில் இருக்க ஹோட்டல்ஸில் ரூம் புக் ஆகும், அங்கே இருக்கிற தொழிலாளருக்கு தினசரி தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், அங்கே இருக்கிற கார் 100-200 கார் ஓடும். 1 கோடி ரூபாய் வந்து ஒரு சின்ன ஒரு முறையற்ற காரணத்துக்கு அங்கே மறுக்கப்படும். இப்போ இது இங்கேருந்து ஹைதராபாத் ஷூட்டிங் போனாங்க, அங்கே என்ன போய் ஷூட்டிங் பண்ணுறாங்க? முன்னாடிலாம் வந்து வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு படப்பிடிப்பு போனாங்கன்னா லொக்கேஷன்ஸ் அங்கே இருக்கிற லொக்கேஷனுக்காக போவாங்க. இப்போ வந்து இப்போ அஜித் சார் படம் லாஸ்ட் நடந்தது, அவங்க என்ன படம் ஷூட் பண்ணாங்க? தேனியில் இருக்கிற ஒரு கோயிலை அங்கே போய் செட்டு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு 1000 பேர் 2000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 1000 பேர் 2000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன் அந்த செட்டை உருவாக்குறது. இது எது அங்கே இருக்கிற எது ஏன் போகிறாங்க? இது மாதிரி எதுக்கு நமக்கு தொந்தரவு, இங்கே இருக்கிறத விட அங்கே போயிடலாங்கிறாங்க. அப்போது ஒரு நாளைக்கு வந்து 2000 பேர் 3000 பேர் வேலை வைப்போம். இப்போ அதே படம் தேனியில் நடந்தால் எவ்வளோ குறைஞ்சபட்சம் வந்து அவங்க 10 கோடி ரூபாய் தேனி மக்களுக்கு வந்துடும்.
சென்னையில் இருந்தால் கூட.
சென்னையில் நடந்தால் எங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எங்கள் சம்பளம் மட்டும் 2 கோடி ரூபாய் வந்திருக்கும். எங்கள் தொழிலாளர்களுக்கு பணம் 2 கோடி ரூபாய் போச்சு, அங்கே தேனி மக்களுக்கு வர வேண்டிய பணம் 10 கோடி ரூபாய் போச்சு. இப்போ இதெல்லாம் ஏறால இதெல்லாம் இது மாதிரி முறையற்ற போராட்டங்களால் தமிழ் சினிமாவை வந்து எங்கேயோ நீங்கள் துரத்திக்கிட்டு இருக்கீங்க. இது தயவு செய்து இதையெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாவை மோசமாக பாதிக்குது. அதனால் தயவுசெய்து உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய வேண்டுகோள், அரசியலை அரசியலோடு இருத்தீங்க, சினிமாவுக்குள்ளே அரசியலை கொண்டு வராதீங்க. அதுதான் எங்களோட வேண்டுகோள்.
இப்போ ஆர்கே செல்வமணிக்காக நீங்கள் வந்து ஒரு இது சொல்கிறீங்க அவரோட நியாயத்தை. அதே நேரத்தில் அந்த நேரடியாக அந்த படத்துடைய சம்பந்தப்பட்ட ரஜினி எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லக்கூடியவர் அமைதியாக இருக்கிறாரு. அந்த அமைதியை எப்படி பார்க்குறீங்க?
அது ரஜினி சார்கிட்ட கேட்கணும். நீங்கள்
இல்லை, உங்களுடைய பார்வையில் அது எப்படி அவர் பேசணும்னு எதுவும் வேண்டுகோள் விடுப்பீங்களா? ஏன்னா அவர் வந்து
அவரை பேசக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறது. வந்து நீங்கள் அவர் வந்து தன்னோட இமேஜுக்காக இது மாதிரி வந்து ஒரு தடவை கொடுத்துட்டாருன்னா மற்றவங்களை வந்து கம்பல் பண்ணுவாங்க. அவர் அந்த படம் வந்து அவர் கொடுத்தது அவரோட ஓன் ப்ரொடக்ஷனாக இருந்தால் கூட, பாபா வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷனாக அப்போ வந்து பண்ண
சார், நடிகர்கள் அரசியல் பேசுறதுனால தான் இந்த பிரச்சனை வருதா சார்?
அப்போ டாக்டர்ஸ் பேசுனா என்ன பண்ணுவாங்க? ஹாஸ்பிட்டலில் க்ளோஸ் பண்ணுவீங்களா?
சார், நீங்க தான் அரசியல் அரசியலா பார்க்கணும்னு சொன்னீங்க, அதனால நடிகர்கள் அரசியல்
இல்லை இல்லை, அரசியல் அரசியலாக பார்க்கணும், அது வேறு விஷயம். ஆனால் நடிகர்கள் வந்து அரசியலுக்கு பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்போ டாக்டர் இருப்பார். உடனே டாக்டர் அரசியல் பேசினாருன்னா என்ன பண்ணுவீங்க? டாக்டர் ஹாஸ்பிட்டலை மூடிடுவீங்களா? இல்லை வந்து டீச்சர்ஸ் வந்து அரசியல் பேசினா பள்ளிக்கூடத்தை மூடிடுவீங்களா?
அந்த மாதிரி தான் சார் நடக்குது.
அது வந்து இது அவங்கள வந்து நீங்கள் சும்மா விட்டாவே அவங்க வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு கருத்தை சொல்லுவாங்க, அது சினிமாவில் ஒரு கருத்து மாதிரி அதை எடுத்துக்கிட்டால் அது பிரச்சனை இல்லாமல் போயிடும். நீங்கள் அது பர்சனலைஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உள்நோக்கத்தோடலாம் எந்த தலைவர் நடிகரும் வந்து அரசியல் பேசுறதில்லை. அந்த நேரத்தில் தோன்ற ஒரு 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 கலைஞனா அவங்களுக்கு சில நேரம் கோபம் வரும், அதை பிரதிபலிப்பாங்க. உங்களை நிறைய நேரம் வாசிச்சிருக்காங்க இல்லையா, நிறைய விழாக்களில் உங்களை பாராட்டுறாங்க இல்லையா, அந்த பாராட்டை எடுத்துக்கிற மாதிரி இந்த வந்து விமர்சனம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க அவங்க வேலையை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து எந்த இதுவும் இல்லை.
சார், நடிகர் விஜய்
சார், தொடர்ந்து நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து வந்து மிரட்டப்பட்டு வருகிறாரா? மத்திய அரசாலையும் பாஜகவாலையும் தொடர்ந்து மிரட்டப்படுகிறாரா?
அது வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். அவர் தான் கேட்கணும், நீங்கள் மிரட்டப்படுறாரா மிரட்டப்படலையான்னு. அது வந்து அவர் எதிர்கொள்வதும் மிரட்டப்படுறாருன்னு நீங்கள் சொல்கிறதும் உங்களோட விஷயம். அது அவர் தயாராகி தான் அவர் வந்திருப்பார். அதனால் எங்களோட துறைக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நாங்கள் பேசுறதுல இதில் என்ன லாபம்? அதனால் உங்களுக்கு ஒரு நியூஸ் வருமே தவிர எங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படுமா?
சார், அவர் உங்க துறை சார்ந்தவர் தானே?
இது சார்ந்தவர் தான். இந்த கேள்வியால் எங்களுக்கு என்ன இது வரும்?
சார் அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுறாரா?
இப்போ நாங்கள்
விஜய் அழுத்தத்துக்கு ஏதாவது உள்ளாக்கப்படுறாரா? அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஐடி raid நடக்குது.
சார் நான் ஒரு வேலை செய்கிறேன்னா அதுக்குண்டான ஆக்ஷன் ரியாக்ஷன் என்னோடது. அது நான் எடுக்க தயாராகும் போது நான் வந்துடணும். அதனால் அவர் ஒரு ஒரு ஆக்ட் பண்ணுறாருன்னா அது ரியாக்ஷன் அவர் தயாராக இருப்பார்னு அர்த்தம். அதனால் அதை பற்றி நான் சொல்கிறது வந்து ஒரு சரியில்லாத பதில். ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து இது மட்டும் இல்லை, மற்ற அரசாங்கங்கள்லாம் வந்து என்னென்னா சினிமாவை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியாக பார்க்குறாங்க, அதை டெவலப் பண்ண பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் வந்து ஏதோ ஒரு வகையான இதில் வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. கடந்த ஒரு 15 வருஷமாக வந்து அது மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. அதுக்கு யார் காரணமாக இருந்தாலும் அது நம்ம விமர்சிக்க விரும்பலை. ஆனால் அதனால் பாதிக்கப்படுறது அவர் மட்டும் இல்லை, ஒரு ரஜினி சாரோ இல்லை விஜய் சாரோ இல்லை இவங்களால் வந்து அவங்களுக்கான பாதிப்பு கம்மி. ஆனால் இண்டஸ்ட்ரிக்கான பாதிப்பு வரும்போது ஏறக்குறைய இந்த 5 லட்சம் தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அது நாங்கள் ஃபிலிம் எடுக்கிறவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி ஏறக்குறைய 1000 தேட்டர் இருக்குது. ஒரு 1000 தேட்டரில் 10 பேர் வேலை பண்ணுறாங்கன்னா கூட 10,000 பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. போஸ்ட் ஒர்க்கிலேருந்து அதை டெவலப் பண்ணுற வரைக்கும் வந்து ஏறக்குறைய 5 லட்சம் பேர் இருக்காங்க. அதனால் இது வந்து நான் இது அரசு வந்து Film development corporation, Tamil Nadu film development corporation ஒன்று வச்சா இந்த குறைகள் சரி. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இன்னொரு எங்களுடைய கோரிக்கை கூட என்னென்னா, இப்போ பிரசாத் ஸ்டுடியோ இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருந்த ஜெமினி, விஜயவாகினி, பிரசாத் இதில் வந்து பெரும்பாலான ஸ்டுடியோக்கள் மூடிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து புரட்சித் தலைவி அம்மா உயிரோடு இருக்கும்போது அவங்ககிட்ட பேசணும், இது மாதிரி எங்களுக்கு வந்து ஸ்டுடியோ கட்டி கொடுங்கன்னு. அவங்க ரொம்ப கோபமாக சொன்னாங்க, உங்களுக்கு கொடுத்த ஸ்டுடியோவெல்லாம் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க, எங்ககிட்ட வந்து ஸ்டுடியோ கேட்பீங்களான்னாங்க. அது நாங்கள் வந்து அது பதில் சொல்ல முடியாது, இருந்தாலும் கேட்டுக்கிட்டு வந்துட்டோம். இப்போ அது அன்றைக்கி அதுக்கப்புறம் அப்போது ஏவிஎம் இருந்தது. இப்போ ஏவிஎம்மில் ஒரு 90% போயிடுச்சு, விஜயவாகினி 100% போயிடுச்சு, ஜெமினி காணாமல் போயிடுச்சு. இப்போ பிரசாத் ஸ்டுடியோ மட்டும் தான் ஒன்று இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு 100-200 வந்து வயலினிஸ்ட் வச்சு ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணணும்னா ஒரே ஒரு ஸ்டுடியோ பிரசாத் ஸ்டுடியோவில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ இந்த ஸ்டுடியோவும் இருக்குமா இல்லையாங்கிற ஒரு நிலைமை வந்து அதில் வந்து ஏறக்குறைய ஒரு 40 வருஷமாக இளையராஜா சார் வந்து இது பண்ணிட்டு இருந்தார். அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனையோ வந்து அது முறையற்று அவங்கள தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. அது கூட அரசு என்னென்னா, அங்கேயும் அரசு வந்து ஏதோ வந்து 2 பேரோட ஒரு ப்ராப்பர்ட்டி சண்டை கிடையாது அது. இன்றைக்கி இளையராஜா சார் வந்து தமிழ்நாட்டோட மிகப்பெரிய வரப்பிரசாதம், இந்தியாவோட வரப்பிரசாதம் இளையராஜா. மொத்த மாநிலங்களும் வந்து நாங்கள் இடம் கொடுக்குறோம், இங்கே வந்து தெலுங்கானாவில் வந்து, கேரளாவில் வந்து, கர்நாடகாவில் வந்து, பாண்டிச்சேரியில் அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் வந்து நாங்கள் வந்து இடம் கொடுக்குறோம், நீங்கள் வந்து இங்கே ஸ்டுடியோ கட்டி இருக்கேன்னு. ஆனால் இங்கே இருக்கிற ஸ்டுடியோவிலேருந்து அவர் வெளியே தூக்கி போடுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு கூட எனக்கு தெரியல. அது சரியாக தவறாங்கிறது அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் கூட அந்த பிரசாத் ஸ்டுடியோ பாதுகாக்கப்படணும். திரைப்படத்துறைக்காக இருக்கிற ஒரே ஸ்டுடியோ பிரசாத் ஸ்டுடியோ தான் இப்போது. இதில் அரசு உடனடியாக தலையிட்டு அந்த பிரசாத் ஸ்டுடியோ பிரச்சனையை முடிச்சு அந்த பிரசாத் ஸ்டுடியோ திரைப்படத்துறைக்கு இல்லாமல் வேறு விஷயமா மாறினா இன்றைக்கி பிரசாத் சினிமாவுக்குன்னு எந்த ஒரு ஸ்டுடியோவுமே இல்லை. அதனால் அரசாங்கம் உடனடியாக தலையிடணும். அங்கே அது மட்டும் இல்லாமல் அந்த ரெக்கார்டிங் தேட்டரை பாதுகாக்கப்படணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டுடியோ, ஒரு 100-200 வயலினிஸ்ட்டு வந்து லைவ் மியூசிக் போடணும், வந்து ரிதம்ஸ் பண்ணணும்னா வேறு எங்கேயுமே பண்ண முடியாது. ஒரே ஒரு இடம் தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து நாங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் கூட, தயவுசெய்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவை காப்பாற்றி, அது வந்து ராஜா சாருக்காக மட்டும் கேட்கல, நாங்கள் யாருக்கு வந்தாலும் வேறு எந்த மியூசிக் டைரக்டர் வந்து லைவ் ரெக்கார்ட் பண்ணால் கூட இன்றைக்கி வந்து எல்லாம் சின்ன சின்ன ஃப்ளோருக்குள்ளே, சின்ன சின்ன பெட்ரூம்குள்ளே, சின்ன சின்ன ஹாலுக்குள்ளே வந்து ரெக்கார்டிங் ஸ்டுடியோ மாறிடுச்சு. இது மாதிரி வந்து ஒரு 100 பேர் 200 பேர் உட்காரணும்னா தமிழ்நாட்டில் வேறு ஸ்டுடியோ கிடையாது.
மியூசிஷியனுக்காக மியூசிஷியன்.
இது வந்து இசைக்கலைஞர்களோட வாழ்வாதாரம் டோட்டலாக போயிடுச்சு. அந்த வயலினிஸ்ட்டு, கிட்டாரிஸ்ட்டு, இவங்களோட ரிதம் ப்ளே பண்ணுறவங்க, இவங்களோட வாழ்வாதாரம் 100% 99% அழிக்கப்பட்டுடுச்சு. இன்றைக்கி எல்லாமே வந்து கம்ப்யூட்டரில் பண்ணிக்கலாம், இங்கே இடமும் இல்லை, வச்சு வாசி இடமும் இல்லைன்னு அவங்கவுங்க பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு சதவீதம், அந்த ஒரு இடத்துல தான் ஒரு 10-20% இசைக்கலைஞர்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டுடியோ போகும்போது இந்த இசைக்கலைஞர்கள் வாழ்வாதாரம் கூட மொத்தமாக அழிக்கப்பட்டு விடும். அதனால் இசை கலையை காப்பாற்ற வேண்டியது அனைவரோட கடமை. எல்வி பிரசாத் சார்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா நேரடியாக இதுவாகும், அவரோட நேரடியாக பழகிருக்கும். அது மாதிரி ரமேஷ் பிரசாத் வந்து சினிமாவுக்காக எது வேணாலும் பண்ணுவார். அதனால் அவங்கக்கிட்ட கூட நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம், தயவுசெய்து நீங்கள் அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்க, ஒரு நிலமாக பார்க்காம, ஒரு மண்ணாக பார்க்காம, ஒரு கட்டடமாக பார்க்காம, ஒரு 50 வருஷம் சினிமாவோட சரித்திரம். அங்கே தான் எம்ஜிஆர் இருந்திருக்காரு, அங்கே தான் சிவாஜி இருந்திருக்காரு, அங்கே தான் பல்வேறு முன்னோடிகள் வந்து அங்கே தான் இருந்திருக்காங்க. அது திரைப்படத்துறைக்கு உயிரோடு இருக்கிற ஒரு நினைவு இது வந்து அது ஒரு நினைவாக இருக்கிற சாட்சியாக இருக்கிற ஒரே இடம் பிரசாத் ஸ்டுடியோ தான். அதில் வந்து நீங்கள் சமாதி ஆக்கிடாதீங்க. தயவுசெய்து பிரசாத் ஸ்டுடியோ நிர்வாகத்துக்கும் அரசுக்கும் எங்களோட வேண்டுகோள், அந்த ஸ்டுடியோவை காப்பாற்றுங்க என்பது எங்களோட வேண்டுகோள்.
1000 படம் இசை ஞானி 1000.
சார், பாஜக போராட்டம் நடத்துறதுக்காக நீங்க எதிர்ப்பு ஏதாவது தொடர்பு நடத்துறீங்களா?
இது வந்து அவங்களுக்கு போராட்டம், எங்களுக்கு எதிராக போராட்டம், அவங்களுக்கு எதிராக போராட்டம் வந்து இது வந்து விஷயத்தை வீரியப்படுத்தி எனிமிட்டி அதிகமாக வருத்தணும், எங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படாது. அதனால் பாஜக கூட நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறோம். இது வந்து தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்க, அரசியல் அதை எடுத்துக்காதீங்க. இது வந்து சினிமா சம்மந்தப்பட்ட விஷயமா எடுத்துங்க. 25 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் இவ்வளோ முந்தா நேரத்தை உங்களுக்கு ஞாபகம் வரல, அது முன்னாடி ஞாபகம் வரல, அங்கே ஒரு 5 நாளாக ஷூட்டிங் நடந்துக்கும் போது அது ஞாபகத்துக்கு வரல. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்காக இப்போ போய் போராட்டம் பண்ணும்போது உங்களை எதிர்த்து ஒருத்தர் போராட்டம் பண்ணுறதும், எங்களுக்காக நீங்கள் சமைப்போம், எங்களை ஆதரிச்ச ஒரு குரூப்பு, எதிர்த்து ஒரு குரூப்பு, நீங்கள் 2 பேரும் அடிச்சுக்கிறது எங்களை ஒரு காரணமாக பயன்படுத்தாதீங்கிற 2 பேரும் வைக்கிற வேண்டுகோள், சினிமாவை சினிமாவாக விட்டு விடுங்கள் என்பதுதான் உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள்.
சார், அவர் ஜோசப் விஜய்னு பிராண்ட் பண்றது எப்படி பாக்குறீங்க
சார், பர்சனல் கேள்வி வேணாம், விடுங்க சார். பொதுவான விஷயத்தை கேளுங்க. சினிமா நல்லா இருக்குன்னா அப்பதான் நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சினிமாவுக்கான கேள்வி இது.
அதோட முடிங்க.
சார்? சொன்னாதான் சார் கேட்கணும்.
இங்கே வந்து ஜோசப்பும் வாழலாம், இப்ராஹிமும் வாழலாம், செல்வமணியும் வாழலாம். இது இந்தியா வந்து ஜோசப்புக்கும் பொதுவானது, இப்ராஹிமும் பொதுவானது, செல்வமணிக்கும் பொதுவானது. ராவுத்தருங்கிற இஸ்லாமியர் தான் செல்வமணிங்கிற இந்து வந்து இது. அப்போ நான் அவர் இஸ்லாமியரை நான் பார்க்கல, என்ன இந்து அவர் பார்க்கல. கலைஞரால் பார்த்தாங்க. மனிதர்களாக, இந்தியர்களாக, நண்பர்களாக பார்க்குற வரைக்கும் இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு அப்போ வந்து தயவு செய்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை காரணம் காமிச்சு ஹீரோக்கள், டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு ஷூட்டிங் போகாதீங்க. தயவுசெய்து எங்களுடைய வாழ்வாதாரம் 60% இதனால் பாதிக்கப்படுது. அது இனிமே அது மாதிரி வந்து இந்த காரணத்தை காமிச்சு இது அரசாங்கிட்ட பேசி இங்கே படப்பிடிப்பு நடக்கணுங்கிறது தான் அவங்க நோக்கமாக இருக்கணும் தவிர மூட்டை பூச்சி பயந்து வீட்டை கொளுத்திக்கிட்டால் எவ்வளோ இதுவோ அது மாதிரி நீங்கள் வந்து இங்கே பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் பாட்டுன்னு வெளிமாநிலத்துக்கு போயிட்டீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதுபோல் இனிமே வந்து தேவைப்படாத, அதாவது லொக்கேஷன் தேவைப்படுது. இப்போ வந்து ஆக்ராவில் வந்து தாஜ்மஹால் ஷூட் பண்ணுறோன்னா இங்கே பண்ணுங்க நாங்கள் சொல்லலை. ஆனால் நீங்கள் கொண்டு போய் வந்து சென்னையை வந்து வட சென்னையை வந்து கொண்டு போய் நீங்கள் ஹைதராபாத்லேயும் பாம்பேலையும் செட்டு போட்டு எடுத்தீங்கன்னா அது மாதிரி படங்களுக்கு வந்து நாங்கள் சமையல்லாம் ஒர்க் பண்ண மாட்டோம். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பேலன்ஸ் ஒர்க் பண்ணி எங்களை வந்து ஒரு கூலிக்காரங்க மாதிரி நினச்சிக்கிட்டிங்கன்னா அது மாதிரி படங்களுக்கு நாங்கள் வந்து ஒர்க் பண்ண மாட்டோம். தயவுசெய்து நாங்கள் இப்போ ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறோம், அரசுக்கும் சொல்கிறோம். மற்ற மாநிலங்களில் எல்லா இதுவும் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது. தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் தயவுசெய்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஆந்திராவில் வந்து 80% அவங்க படப்பிடிப்பு நடத்தணும். இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் எந்த கேள்வியும் இல்லைங்க. யார் வேணாலும் படம் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் போய் பண்ணிக்கலாம். எங்கே செலவு அங்கே அங்கே கொண்டு போய் பணத்தை கொட்டிட்டு இங்கே வர வச்சுக்கலாம். இங்கே சம்பாதிச்சு செலவு கொண்டு போய் அங்கே பண்ணிக்கலாம். இதனால் வந்து ஆயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டுக்கு நஷ்டம், எங்களுக்கு நஷ்டம். தயவு செய்து தமிழ் திரைப்படங்கள் காரணமின்றி வெளி மாநிலங்களுக்கு வந்து படப்பிடிப்பு செல்லக்கூடாது. அது மாதிரி போனாங்கன்னா அந்த மீதியுள்ள பேலன்ஸ் ஒர்க்கு நாங்கள் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்காது. இது வந்து எங்கள் சிற்றம்.
Okay sir, thank you sir.